வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய்க்கும், வெள்ளக்கோயிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நெகமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும், காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.